இன்றைக்கு பாத்திர படைப்புகளிலேயே விஞ்சி நிற்கிற பாத்திர இலக்கிய தலைவி. இந்த ஒவ்வொரு சொல்லையும் கவனமா பார்க்கணும். ஏன்னா வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தினுடைய அழைப்பிதழ் ஒவ்வொன்றும் படித்துவிட்டு கசக்கி தூக்கி போட்டு விடுகிற நிலையில் எழுதப்படுவதல்ல. காலம் காலமாக ஒவ்வொரு தமிழறிஞரும் பாதுகாத்து வைக்க தகுந்த நூலை போல வெளியிடுகிறீர்கள். ஆகவே ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு எழுத்தும் ஆழ்ந்த பொருளுடையதாக அமைந்திருக்கிறது. அதை பார்க்கிற பொழுது நீங்கள் கொடுத்திருக்கிற நல்ல தலைப்பு எங்களை மென்மேலும் சிந்திக்க வைத்திருக்கிறது. ஒரு சாதாரண படைப்பை பற்றி இங்கு நாங்கள் பேச வரவில்லை. ஒரு சாதாரண பெண்மையை பற்றி நாங்கள் இங்கு படம் பிடித்து காட்ட வரவில்லை. தலைப்பு என்ன அழகாக, பாத்திர படைப்பில் விஞ்சி நிற்கின்ற இலக்கிய தலைவி என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியிலே இதே மேடையிலே தமிழினுடைய சிறப்பை பலரும் முழங்கினார்கள். அதில் இன்னும் ஒரு தனித்த சிறப்பு உங்களுக்கு சொல்லுகிறேன். உலகத்து மொழிகளிலே காப்பியங்கள் தோன்றின. அத்தனை பேரும் பெண்ணை எப்படி வருணித்தார்கள் தெரியுமா? போகப் பொருளாக உலக இலக்கியங்கள் பெண்களை சித்தரித்து காட்டின. போருக்கு உரிய காரணப் பொருளாக பெண்மையை சித்தரித்து காட்டியவர்கள் உண்டு. சாம்ராஜ்யங்களை சாம்பலாக்குவதற்கு பின்னணியாக பெண்மையை படைத்தவர்கள் உண்டு. ஆனால் இதற்கு மத்தியிலே பெண்மையை வாழ வைப்பதற்கும் ஆக்குவதற்கும் தீயவற்றை அழிப்பதற்குமாக பெண்மைக்கு புதிய பரிமாணத்தை கொடுத்தது தமிழ் காப்பியங்கள் என்று சொல்லுவதிலே நமக்கு மிகப்பெரிய பெருமை. அந்த விதத்திலேதான் நான் ராமாயணத்தினுடைய காப்பிய தலைவியாக விளங்கக்கூடிய சீதை எப்படி ஒரு இலக்கிய தலைவியாக நிற்கிறாள். அரிஸ்டாட்டில்னு ஒரு மாபெரும் தத்துவ அறிஞர், அவர் தான் இந்த காப்பியங்களுக்கெல்லாம் ஒரு இலக்கண நூல் எழுதினார். அந்த நூல்ல ஒரு பாத்திர படைப்புனா எப்படி இருக்கணும்னு நாலு விஷயங்களை சொல்லுகிறார். ஒன்று, ஒரு பாத்திரத்தை நாம படிக்கிறோம்னா அது மனதை கவரணும், என்னை தூங்க விடக்கூடாது. தூக்கம் வரவில்லை என்று புத்தகத்தை புரட்டினேன், போக போக அந்த புத்தகம் என்னை புரட்டி எடுத்து விட்டது என்று சொன்னானே, அப்படி ஒரு பாத்திரத்தை நான் சந்திக்கிறேன் என்றால் அது என் மனதை கவரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, எந்த நோக்கத்திற்காக அந்த பாத்திரம் படைக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்கு பொருத்தமுடையதாக அந்த பாத்திரம் இருக்க வேண்டும். மூன்றாவது, நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பாத்திரமாக இருக்க வேண்டும். கற்பனை இறகுகளை விரித்து கொண்டு வெறும் குதிரையில் பறக்கக்கூடிய பாத்திரங்கள் எனக்கு உதவாது. ஆக நான் வாழ்க்கையிலே சந்திக்கிற காணக்கூடிய ஒரு பாத்திரமாக இருக்க வேண்டும். நான்காவது சொன்னான், முன்னுக்கும் பின்னுக்கும் முரணில்லாத பாத்திரமாக இருக்க வேண்டும். காலையில் ஒன்று சொன்னால் மாலையில் மாற்றுகிற மாறி போகிற பாத்திரங்கள் என் வாழ்க்கைக்கு உதவாது. ஆக அரிஸ்டாட்டில் சொன்ன நான்கு பாத்திர படைப்புகளும் யாருக்கு பொருந்துகிறதோ அந்த பாத்திரம் ஒரு தலைமை பண்பை ஏற்கக்கூடிய திறன் பெற்றது என்று அந்த நூலிலே ஒரு கருத்தை தெரிவித்தான். நான் அது ஆங்கிலத்திலே எழுதப்பட்ட நூல், ஆங்கில பேராசிரியருடைய துணையோடு அதனை மொழிபெயர்த்து அதை கொண்டு வந்து அப்படியே சீதைக்கு பொருத்தி பார்த்தேன். இது எப்படி பொருத்தமுடையதாக இருக்கும் என்று எனக்கு ஒரு சிந்தனை. அண்மையிலே நிவேதிதா அம்மையாரினுடைய நூற்றாண்டு விழாவை மிகச் சிறப்பாக தமிழகத்தில் ரத யாத்திரை மூலமாக கொண்டாடினோம். அந்த நிவேதிதா அம்மையாருடைய நூற்றி ஐம்பதாவது அந்த பிறந்த நாளில் அந்த அம்மையாரினுடைய ஒரு கருத்து என் உள்ளத்தை நெகிழ வைத்தது. ஒரு கல்லூரிக்கு போறாங்களா அந்த அம்மா, அங்க இருக்கக்கூடிய மாணவிகளை பார்த்து, அப்பொழுது யோசித்து பாருங்கள், இந்தியா சுதந்திரம் பெறாத நேரம், அடிமை இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப நிவேதிதா அம்மையார் மாணவர்களை பார்த்து, குறிப்பாக மாணவிகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். உங்களுடைய ஆதர்ஷ புருஷர் யார்? இந்தியாவிலே உங்களுக்கு மிக மிக சிறந்த பெண்மணி என்று நீங்கள் யாரை குறிப்பிடுவீர்கள் என்று கேட்டார். ஒரு பெண் எழுந்து விக்டோரியா மகாராணி என்று சொன்னார். அவர் கேட்டார், நீங்கள் இந்தியாவில் இருக்கிறீர்கள், இந்தியா கலாச்சாரம் நிறைந்த நாடு, பண்பாட்டு போர்வை ஓங்கி நிற்கிற நாடு, இந்த நாட்டிலே வந்து விக்டோரியா மகாராணியை சொல்லுகிறீர்களே, ஏன் உங்கள் சீதை உங்களுக்கு நினைவுக்கு வரவில்லையா? சீதையினுடைய கற்பு திறம் உங்களுக்கு தெரியவில்லையா? சீதையை போன்ற அமைதியும் பொறுமையும் தவமும் செய்த பெண்மையை மறந்துவிட்டு ஆங்கிலேய நாட்டு பெண்ணை எதற்காக எடுத்துக்காட்டுக்காக எடுத்துக்கொள்ளுகிறீர்கள் என்று அந்த அம்மை கேட்டார். அப்பொழுதுதான் எனக்கொன்று பட்டது, இந்தியா என்ற ஒரு நாட்டினுடைய பெண்மைக்கே ஒரு மிகச்சிறந்த வடிவம் கொடுத்தால் அது சீதையாகத்தான் இருக்கும் என்று வெளிநாட்டு அயர்லாந்தை சார்ந்தவர் நிவேதிதா. அவர் நம்முடைய நாட்டிற்கு வந்து இங்கிருக்கக்கூடிய கலாச்சாரங்களை படித்து இங்கிருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக சீதை இருப்பாள். ஒன்று சொல்லுகிறேன் சபையோரே, புரட்சி பெண்கள் இன்றைக்கு அதிகம் புறப்பட்டு இருக்கிறார்கள். நான் தவறென்று சொல்லவில்லை. புரட்சி பெண்கள் நிரம்ப புறப்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் குடும்ப பெண்கள் தங்கள் கடமைகளை மறந்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு தான் இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய பிரச்சனை. தன் குடும்பத்தை காக்க வேண்டும் என்ற கடனை மறந்துவிட்டு பெண்கள் வீதிக்கு வருகிற பொழுதுதான் சிக்கல் ஏற்படுகிறது. இன்றைக்கு பெண்ணியவாதிகள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு குடும்பம் என்ற ஒன்றுதான் ஒரு பெண்ணினுடைய வளர்ச்சிக்கு தடைன்னு ஒரு அம்மா நூல் எழுதினாங்க. படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும், நான் அதற்கு மேல் சொல்ல விரும்பவில்லை. குடும்பங்கள் தான் ஒரு பெண்ணினுடைய வளர்ச்சிக்கு தடை என்று இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண் நூல் எழுதினார். அதுல அவங்க என்னெல்லாம் முன்வைக்கிறாங்க தெரியுமா? ஒரு பெண்ணு படிக்கணும்னா குடும்பம் தடை செய்யுது, ஒரு பெண் சாதனை செய்யணும்னா கணவன் தடை செய்யறான், ஒரு பெண் உயர் பதவி வகிக்கணும்னா பிள்ளைங்களை வளர்க்க வேண்டியதா இருக்கு. அப்போ ஒரு பெண்ணு சாதனை படைக்கணும்னா தடையாக இருப்பது குடும்பங்கள். ஆகவே குடும்பங்களை விட்டு பெண்களே வெளியில் வாருங்கள் அந்த அம்மா நூலை முடிச்சாங்க. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து மீண்டும் அதே பெண் நூல் எழுதினார், நான் மாபெரும் தவறு செய்து விட்டேன், குடும்பங்கள் தான் பெண்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு, குடும்பம் இல்லை என்று சொன்னால் பெண்மை உயர முடியாது, பெண்மைக்குரிய அத்தனை சிறப்புகளும் குடும்பம் என்ற அமைப்புக்குள்ளே இருக்கிறது என்று அவரே மறுபடியும் ஒரு நூல் எழுதினார். நூல் எழுதிவிட்ட பிறகுதான் அவர் சொன்னார், குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு நிறைய கடமைகள் இருக்கிறது, அந்த கடமைகளை செவ்வனே செய்கிற பொழுதுதான் அந்த குடும்பம் உயர்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த குடும்ப பெண்ணுக்கு உரிய அனைத்து கடமைகளையும் பொறுமையாக திறமையாக தவம் மேற்கொண்டு செய்தவள் சீதை. அதனாலதான் சொன்னான் கண்ணதாசன், கோடு போட்டு நிற்கச் சொன்னால் சீதை அங்கு இல்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே, அடி என்னடி உலகம் இதில் எத்தனை கலகம், பந்தம் என்பது சிலந்தி வலை, பாசம் என்பது பெருங்கவலை, சொந்தம் என்பது மந்தையடி, சுற்றம் என்பது சந்தையடி. எந்த இடத்தில் கொள்ளும் போது கொள்ள வேண்டும், தாண்டும் போது தாண்ட வேண்டும் எழுதினான். சீதைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? தான் விரும்பியவனையே மனம் ஏற்க போகிறோமா இல்லையா, இதுதான் அவளுக்கு வந்த முதல் சிக்கல். ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா இது? தன் மனதுக்குள்ளே ஒருவனை எண்ணிக்கொண்டு வேறொருவனோடு அவளால் குடும்பம் நடத்த முடியுமா? இந்த சிக்கல் அவளுக்கு முதலில் வருகிறது. தான் பார்த்தவன் தான், தன் மனதை பறித்தவன் தான் வில்லை வளைக்கிறானா? இது முதல் கவலை அவள் உள்ளத்தை ஆட்கொள்ளுகிறது. அதிலே இவள் வென்றெடுக்க வேண்டும். அவளுடைய தோழி நீலமால ஓடி வர்றா. ஓடி வந்தவ என்ன செய்யறா? கீழே விழறா, மேல விழறா, கும்பிடுறா, பாராட்டுறா. இவளுக்கு ஆசை அதிகம். யாரு வில்ல வளைச்சான்னு இப்ப சொல்லணும். தான் கன்னிமாடத்து உம்பரில் நின்றபோது பார்த்தோமே அந்த மணாளன் தானா, அல்லது இவன் வேற யாரோவா என்ற ஒரு அச்சம், என்ற ஒரு சந்தேகம். நீலமால சொல்லிட்டான், நீ யாரை பார்த்து விரும்பினாயோ அவன்தான் இப்பொழுது வில்லை முறித்தவன் சொல்லி முடிச்சுட்டா. அதோடு இவள் மன நிறைவு அடைய வேண்டியது தானே. மன நிறைவு அடையலை. ஏன்னா எப்பொழுதுமே பெண்கள் ஒருத்தர் சொல்றத அப்படியே நம்ப மாட்டோம். நாம சோதிச்சு பார்த்து நாம ஒரு முடிவுக்கு வந்து பிறகுதான் அந்த செயலை நாம் செய்ய போவோம். இதுதான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். என்ன காரணம்னா, சந்தேகம் என்று பொருள் அல்ல. தேரான் தெளிவும் தெளிந்தார் கண் ஐயுறவும் தீராயிடும்பை தரும். ஆகவே அவளுக்கு ஒரு தெளிவு கிடைக்க வேண்டும். ஆகவேதான் மணவரையிலே கொண்டு வந்து உட்கார வைக்கிறார்கள். பக்கத்துல இருக்கிற ராமனை பார்க்கணும். இவன் அன்னைக்கு கன்னி மாடத்துல நின்ன போது பார்த்தவன் தானா அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். என்ன செய்யறது? கை வளை திருத்துவு கடைக்கண்ணில் நோக்கினாள்னு கம்பன் எழுதுனான். அப்படி கையில போட்டிருக்கிற வளையல அப்படி திருப்புற மாதிரி அப்படி ஒரு கடைக்கண் பார்வையால பக்கத்துல இருக்கிற இவன் தான் அன்னைக்கு அவனா இவன் அப்படின்னு முடிவு பண்றாளாம். அந்த பார்வை நயம் பெண்களுக்கு தான் உண்டு. ஆண்களுக்கு கடைக்கண் பார்வை நல்லா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. முழு பார்வையே சரியா இல்லாம கூட போகும். ஆனா இவள் கடைக்கண் பார்வையிலேயே கணித்து விடுகிறாள். அதனாலதான் இங்க பதினஞ்சு வருஷமா ஒருத்தன் நண்பனா இருப்பான். ஆனா அவனை பத்தி இவனுக்கு தெரியாது. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்த பிறகு அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு நண்பனை கூட்டிட்டு வருவான். காப்பி கொடுக்கிற நேரத்துல கடைக்கண்ணால் நோக்கி இவன் யாருங்கிறத முடிவு பண்ணி அவனுக்கு சொல்லிடுவான், இவ கூட இனிமே பழகாத. அந்த ஆற்றல் பெண்ணுக்கு வருகிறது என்று சொன்னால் என்ன பொருள்? அந்த ஒரு நிமிட நேரத்தில் ஒன்றை ஐயுற்று தெளிந்து பின்பற்றுகிற ஆற்றல் அவளுக்கு இருக்கிறது. இரண்டாவது விஷயம், அழகு ஒன்றுதான் ஆபத்து. இன்றைக்கு உலகத்தில் நடக்கிற அத்தனை பிரச்சனைகளும் பெண்களுக்கு என்னத்தினால? அழகு. அழகு ஆபத்தில் முடியும் என்பதற்கு சீதை ஒரு மிகச்சிறந்த சான்று. அதனால்தானே பர்ணசாலையில உள்ள உறங்கி கொண்டிருக்கிறார் ராமனும் சீதையும். கம்பன் வர்ணிக்கிறார் இல்லையா? இப்படி வர்ணிக்கிறாரு ராமனை: அல்லை, ஆண்டு, அமைந்த, மேனி, அழகன். அஞ்சு சொல்ல பயன்படுத்துறார் இல்லையா? அப்ப பக்கத்துல தூங்குறவ யாரு? சீதை. அப்ப அவளை எப்படி வர்ணிக்கணும்? ஒரு பெண்ணை வர்ணிக்கணும்னா கவிஞனுக்கு கற்பனை கோட்டை கட்டி பறக்கணும் இல்லையா? பண்ணல. என்ன செய்யறாரு? ராமனை சொல்லும் போது அல்லை ஆண்டு அமைந்த மேனி அழகனும் அவளும். என்ன பொருள் தெரியுமா? உறங்குகிற பெண்ணை அவள் கணவனை தவிர வேறு எவரும் பார்த்து வர்ணிக்க கூடாது என்ற மிகப்பெரிய பண்பாட்டை ஒரு இலக்கிய தலைவிக்கு கொண்டு வந்து பொருத்துகிறார். அந்த அழகுதான் ராவணனை கவருகிறது. சூர்பனக போய் சொல்றா இல்லையா? மூன்றாவது செய்தி, ஒரு பெண்ணுக்கு பெண்ணு தாங்க எதிரி. இதை ஒரு பெண்ணே சொல்றோம், பெண்கள் கேட்கிறாங்களே நீங்க நினைக்காதீங்க. சூர்பனகை தன் உருவை மாற்றி கொண்டு வந்து ராமனிடத்துல என்னெல்லாம் உரையாற்றுகிறாள். அதற்கு என்ன பொருள்? ஒரு பெண்ணுக்கு சமுதாயத்தில் பெண்ணே எதிரியாக அமைந்தாலும் அதை சமாளிக்கிற ஆற்றல் அவளுக்கு வரணும்.
அதுக்கு அடுத்தது எப்படி அந்த பாத்திரம் வளர்ந்து கொண்டே போகிறது என்று பாருங்கள். தன் கணவனுக்குத்தான் ஆணை காட்டுக்கு போக வேண்டும் என்று, இவளுக்கு அந்த ஆணை இல்லை. ஆனாலும் கூட கணவனுக்கு வர இருக்கிற துன்பத்தை, கணவன் ஆற்ற வேண்டிய கடமையை மனைவி என்ற விதத்தில் நானும் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று மனமுவந்து ஏற்றுக்கொள்ளுகிறாளே, அப்படி கணவனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை தன் கையில் ஏற்றுக்கொள்ளுகிறாள். தற்காத்து தற்கொண்டானை பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண் என்ற திருக்குறளுக்கு வடிவத்தை கொடுத்தால் அது சீதையாகத்தான் இருக்கும் என்றால், கடைசியில பாருங்க, அசோகவனம் சோக பதுமையாக உட்கார்ந்திருக்கிறாள். கட்டி இருப்பது ஒரே ஆடை, கண்ணீர் வழிகிறது. சுருதி மாதவன் வரும் வரும் என்று கருதி மாதிரம் அனைத்தையும் அளக்கிற கண்ணாள் அழுது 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 கண்ணீர் பட்டு பட்டு ஆடை முழுக்க நனைஞ்சு போச்சு. நனைஞ்ச ஆடை எப்படிடா காஞ்சுதுன்னா அவனை நினைச்சு இழுத்து ஒரு பெருமூச்சு விட்டா அந்த காத்துல ஆடை காஞ்சி போச்சு. என்ன அழகான கற்பனைங்க. என்ன காரணம்? தன் கணவன் வருவான், தன்னை மீட்டு கொண்டு போவான் என்ற தைரியத்தோடு மனவலிமையோடு அயலான் சிறையில். இப்படித்தாங்க இன்றைக்கு சமூகத்தில் பெண்களுடைய நிலையும். தன் சூழ்நிலை மோசமானதாக இருந்தாலும் தன்னை காத்து கொள்ளுகிற வலிமை, கற்பு திறம், தவமாற்றுகிற எண்ணம் இத்தனையும் அவளுக்கு தேவை என்பதை அந்த பாத்திரம் நமக்கு கற்றுத் தருகிறது. ஒன்றே ஒன்று, இந்த மேடையிலே ஒருவரோடு அல்லது இருவரோடு வேண்டுமென்றால் சீதை கூட்டணி வைத்துக் கொள்ளலாம். நடுவர் பெருந்தகை வாய்ப்பு கொடுத்தால்.
அது ஆபத்தாக முடியாமல் இருந்தால் நல்லது.
பெண்கள் கூட்டணி போட்டால் ஒரு காலத்திலும் அது ஆபத்தில் முடியாது. ஆகவேதான் சொல்லுகிறேன், இந்த அவையில் இந்த சுழலும் சொல்லரங்கத்தில் முதல் முதலாக நீக்க வேண்டிய பாத்திரம் யார் என்று சொன்னால் மணிமேகலை. என்ன காரணம் தெரியுமா? திருமணமே செஞ்சுக்கல, துறவியா மாறிட்டவர். அதனால அவள் இந்த பாத்திரங்களோடு இணைவதற்கே பொருத்தமற்ற நிலையில இருக்கிறாள். ரெண்டாவதா யாருடான்னா பாஞ்சாலி. அவளை போல ஐந்து கணவன்மார்களை மணந்து கொண்டு வாழுகிற வாழ்க்கை நமக்கு பொருத்தமற்றது. அது வழிபடத் தகுந்தது, வணங்கத் தகுந்தது, பின்பற்ற முடியாது. கண்ணகி அவளோடு கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். கண்ணகியோடு கூட்டணி வைத்தால் என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும்.